வாழ்க வளமுடன். உணர்வு நிலை எல்லாத்துக்கும் காமன் தான். மடத்தில் உள்ளவங்களுக்கும் அந்த உணர்வு நிலை காமன் தான். சாதாரண ஒரு பாலத்துக்கு அடியில் ஒரு ரோட்டில் படுத்து எந்திரிச்சு போகிறவங்களுக்கும் உணர்வு நிலை காமன் தான். எல்லாத்துக்கும் பொதுவான விஷயம். ஆனால் அந்த டிசிப்ளின்னு ஒன்று மெயின்டைன் ஆகுது பார்த்தீங்களா? அந்த டிசிப்ளின் எல்லாத்துக்கும் பசிங்கிற உணர்வு மாதிரி ஒவ்வொரு உணர்வும் பொதுத்தன்மையானது. அந்த உணர்வு நிலைக்கு நம்ம அடிமையே ஆக்கப்பட்டு விட்டோமே ஆனால் இறை உணர்வு நம்மளுக்கு சித்திக்காது. இந்த மகான்களோட கம்யூனிகேஷனும் நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம வந்து உணர்வை அடிமையாக வச்சுக்கிறது எப்படி? உணர்வு நம்மளை ஆட்கொண்டுச்சு அப்படின்னா நம்ம மாட்டிக்கிடுவோம். நம்ம உணர்வை அடிமையாக வைக்க பழகிக்கணும். அதுக்கு ஈஸியாக சொல்ல போனோம் அப்படின்னா மனம் மனம் வந்து நம்மளை ஆட்டி படைக்கக்கூடாது, மனதை நம்ம ஆட்டி படைக்கணும். அப்போ மனதை ஆட்டி படைக்கணும்னா மனம் எப்படி செயல்படுது, எங்கிருந்து செயல்படுது, எதனால் செயல்படுது அப்படிங்கிற ஒரு நுட்பமான நிலை தெரிய ஆரம்பிக்கும் போது தானே அதை கையாள முடியும். இல்லைன்னா கையாள முடியாதுல்ல. அந்த மனதில் எழக்கூடிய உணர்வுகளுக்கு எல்லாமே நம்ம செவி சாய்ப்போம், அதை எக்ஸிக்யூட் பண்ண முனைவோம். அதில் பல துன்பங்களும் துயரங்களும் வரும், ஆனால் இன்பங்களும் வரும். எல்லாமே மிக்ஸ்டு ஒரு உணர்ச்சி நிலை தான். அப்போ இது எல்லாமே நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கிட்டு அப்போ பாவப்பதிவை கழிப்பதற்காக தான் இந்த பாடியா அப்படின்னு. ஆமாம், அப்கோர்ஸ் சுவாமிஜி அதான் திரும்ப திரும்ப சொல்ல வராரு. அப்போ பாவப்பதிவை எப்படி கழிக்கணும்? உடலில் நோய் மூலமாகவோ, உள்ளத்தில் களங்கங்கள் மூலமாகவோ, இல்லைன்னா பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு. ஏற்றமாக இருந்தாலும் பிரச்சனை, அதாவது பொருளாதாரத்தில் நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்தாலும் பிரச்சனை வரும், பொருளாதாரத்தில் தாழ்வு நிலையில் இருந்தாலும் பிரச்சனை வரும். ரெண்டுமே ஒரு ஒரு சமநிலையில் இருக்கணும்.